எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி மசாலா சேர்த்து மீன் வறுவல் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். அதே நேரத்தில் உள்ள சாஃப்டாக இருக்கும், மசாலா உதிராமல் இருக்கும். Welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக முரல் மீன், பச்சை முரல் மீன் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு வாங்கி அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். கால் டீஸ்பூன் அளவு சோம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் கால் டீஸ்பூன் அளவு, அது கூடவே தேவைக்கேற்ப மஞ்சள் தூள், கூடவே கரம் மசாலா, மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கேற்ப கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு வந்தாச்சு. முக்கியமாக மீன் எந்தளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி மசாலா கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆறு ஏழு பற்கள் பூண்டை நல்லா நச்சுட்டு சேர்த்துக்கோங்க. பாதி லெமன்லேருந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம ஊற்றக்கூடிய ஆயில் எதுக்காக ஊற்றுறோம் அப்படின்னா, முக்கியமாக இந்த ஆயில் ஊற்றும் போது மசாலா உதிராமல் வரும். பொரிக்கும் போது ஆயில் நமக்கு நிறைய தேவைப்படாது. மசாலா வந்து இந்த அளவுக்கு திக்னஸாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா மீன்லேருந்து தண்ணி விட்டு வரும். இப்போ இந்த மசாலாவை இருக்கக்கூடிய எல்லா மீனுக்குமே நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. மசாலாவை அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இதை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு நல்லா மசாலா இறங்கி வரும். இப்போ மசாலா எல்லாத்தையுமே நான் தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா காட்டுறேன். நல்லா மசாலா ஊறி வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு வாசமாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் கூட மசாலா உதிராது. இப்போது கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் தான் விட்டுருக்கேன். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுது கொஞ்சமாக தான் ஆயில் இருக்குது. இப்போ மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மீன் துண்டுகள் எல்லாத்தையுமே இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சு குக் பண்ணும்போது பெரிய மீனுங்கிறதுனால உள்ளுக்க வேகாமல் மேலே மட்டும் அப்படியே நமக்கு வெந்து வந்துடும். அதனால் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து இந்த மாதிரி தூவி விட்டீங்க அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வந்து மீன் ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு லைட்டாக. இப்போ இன்னொரு சைடு வந்து மாற்றி விட்டுறலாம். இதே மாதிரி மீனை ரெண்டு டைமுக்கு ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு சைடுக்கு மூணு நிமிஷம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறமா இன்னொரு சைடுக்கு மூணு நிமிஷம் டைம் எடுக்கும். இந்த ரெண்டு சைடுமே நம்ம பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இன்னொரு ரெண்டு நிமிஷம் மறுபடியும் நீங்கள் திருப்பி போட்டு ரெண்டு தடவை நீங்கள் பொரிச்சு எடுக்கணும். அப்படி செய்யும்போது நமக்கு ஆயிலும் குடிக்காது, மசாலாவும் நமக்கு பிரியாமல் இருக்கும், டேஸ்ட்டு நமக்கு நல்லாயிருக்கும், உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் நமக்கு மசாலா உதிராத மொறு மொறு மீன் வறுவல் நல்லா இருக்கு. இப்போ நமக்கு மீன் வறுவல் ரெடி ஆயிருச்சு. இதை எடுத்துடலாம். பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? நம்ம ஊற்றக்கூடிய எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தான். அந்த எண்ணெயுமே நமக்கு அந்த கடாயிலேயே இருக்குது. இப்போ இதை வந்து எடுத்து பரிமாறலாம். இது கூட வந்து வெங்காயமும் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் ஒரு முறை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும் அதோட டேஸ்ட்டு.
ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சோம்பு பூண்டு இதுக்கெல்லாம் போடலாமான்னு நிறைய பேர் கேட்பீங்க. இது ரெண்டையுமே போட்டு ஒரே ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.